ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பார்த்துருக்குறது அமராவதி அணை. இப்போ நாங்கள் சும்மா பார்த்துட்டு போகலான்ட்டு போ வந்தோம். ஆனால் வந்து ஒரு பெரிய சிக்கலாகி போச்சு. முதலையிடம் சிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. முதலை இருக்குதுன்னு ஆல்ரெடி சொன்னாங்க, ஆனால் நாங்கள் நம்பலை. ஆனால் எச்சரிக்கை போர்டெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே தான் முதலை இருக்குது. பார்த்தோம் முதலை இருக்கிறத. அந்த பைப் போகிற இடத்துல முதலை இருக்குது. நாங்கள் சரி அங்கே தானே இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக இருந்தோம். பாருங்கள், அதிலிருந்து இங்கே வந்தது. இந்த பைப் வழியாக பக்கத்துலேயே இருந்து படுத்திருந்தது. பக்கத்துலேயே பைப் பக்கத்துலேயே படுத்திருந்தது. சரி அங்கே தான் இருக்குன்ட்டு நாங்கள் இங்கே நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் சர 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 சரன்னு ஒரு சவுண்டு பயங்கரமாக கேட்டது. அப்புறம் பார்த்தா அங்கே பாருங்க, திரும்பி அந்த முதலை என்ன வந்துட்டு படுத்துக்கிட்டு மேலேயே வந்துருச்சு. மேலே வந்து பாருங்க, பாப்பா கை காட்டுறா மாதிரி பாருங்க, அந்த இடத்துக்கு வந்துருச்சு. அந்த இடத்துக்கு வந்துட்டு திருப்பி கீழே போகலான்ட்டு போகிறேன், பக்கத்துலேயே படுத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு செகண்ட் கரெக்டாக வாய் ஆண்டு கவ்விக்கிட்டு வ ஒடியாந்தது வேகமாக முதல்ல. டக்குன்னு பார்த்துட்டு அப்படியே ஒடியாந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், சரியான ஒரு அனுபவம். இங்கே பாருங்க, எல்லாமே கொடுத்துருக்குறாங்க, எச்சரிக்கை போர்டெல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம சரி அப்படி இருக்காது, நம்ம இன்னும் பார்த்ததே இல்லை, சரி போர்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு பயத்தில் போனோம். ஆனாலும் சிக்கலாகி போச்சு. அது வீடியோ எடுக்க முடியல அந்த டைமில். பாருங்கள், வீடியோவே வேறு வீடியோ தெளிவாக அந்த இடத்துல எடுக்க முடியல. டக்குன்னு அந்த போ அவன் பயந்துக்கிட்டு ஒடியாந்துட்டோம், வீடியோ எடுக்க முடியல. Thank you.